மூசிக வாகன மோகனகஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த பேரை கேட்டாலே சிலருக்கு மனசில் ஒரு பயம் அப்படிங்கிறது வருது. ஏன் அப்படின்னு கேட்டாக்க ஏழரை சனி காலத்தில் கடுமையான சில கஷ்டங்களை சந்திக்கிற ஜாதகங்களும் உண்டு. சிலருக்கு ஏழரை சனி வந்ததுக்கு உண்டான அறிகுறியே இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூத்தாக போகும். இதெல்லாம் அவங்களோட லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் மாறுபடும். அப்படியாப்பட்ட ஏழரை சனி கடுமையாக வேலை செய்கிற காலத்தில் நம்ம சில விஷயங்கள் செய்யும் பொழுது அதிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வயதானவர்களுக்கு தர்மம் பண்ணணும், உடல் ஊனமுற்றவர்களுக்கு தர்மம் பண்ணணும். நம்ம பண்ணுற தர்மம் நிச்சயமாக நம்மளுக்கு காப்பாற்றும். ஏன் அப்படின்னா சனி பகவானுக்கு தர்மம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரை தர்மவான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, நீதிவான், நியாயவான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பொதுவாக ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் யார் கூடவும் எந்த ஒரு வம்பு சண்டையும் வச்சுக்கக்கூடாது, அதிகமாக பேசக்கூடாது, அதிகமாக அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஏழரை சனி காலங்களில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க முடிஞ்ச வரைக்கும் தர்மம் பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, குடை வாங்கி கொடுங்க, கம்பளி வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம தர்மம் பண்ண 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 நம்மளோட வசதிக்கேற்ப நம்ம தர்மம் பண்ணலாம். நம்ம பண்ணுற தர்மம் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும். தர்மம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அமைதியாக இருக்கணும். பொதுவாக யாருக்கிட்டேயும் எந்த வம்பு வழக்கும் வச்சுக்கக்கூடாது. யாராவது நம்மளை இழிவாக பேசினா கூட அந்த இடத்துல வந்து அமைதியாக போகிறது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது மாதத்துக்கு ஒரு நாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியில் ஈடுபடுங்க. தூய்மை பணியில் ஈடுபட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ மிக கடுமையான பாதிப்பை தராது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியில் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க உங்களுக்கு கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார் கோயிலுக்கு பக்கத்தில் திருநாராயூர் ராமநாத சுவாமி கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எங்கேயும் இல்லாத வகையில் சனி பகவான் இங்கே குடும்பத்தோடு இருக்கார். சனி பகவான் அவரோட இரண்டு மனைவிகளான ஜோஷ்டா தேவி, மந்தாதேவி, இரண்டு மகன்களாகிய மந்தன், குளிகன் அப்படின்ற இரண்டு மகன்கள், இரண்டு மனைவியோட குடும்பத்தோட அங்கே காட்சி தராரு. இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது சனியோட பாதிப்புக்கு ஒரு சரியான பரிகார ஸ்தலம் ஆகும். இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு குளிகை நேரத்தில் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் குளிகை நேரம் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம காலாண்டரில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ராகு காலம் யமகண்டம் அப்படின்னு சொல்கிறது மாதிரி குளிகை அப்படிங்கிற நேரமும் ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் வரும். அந்த 1.5 மணி நேரம் அப்படிங்கிறது அங்கே வந்து அபிஷேகம் பண்ணுற நேரமாகும். அந்த குளிகை நேரத்தில் அங்கே போய் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஏழரை சனியோட வீரியம் அப்படிங்கிறது குறையும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழரை சனி அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் முருகனுக்கு பின்பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜோஷ்டா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலை இருக்கும். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானோட மனைவி அவர்கள். இவர்களுக்கு தனியாக வேறு எங்கேயுமே ஒரு சிலையோ கோவிலோ இல்லை. இந்த நம்ம சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலில் அந்த சிலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஏழரை சனி அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே போய் அந்த அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது நமக்கு ஏற்படிய துன்பங்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.